தெற்கு பார்த்த வீடு கட்டும்போது தலைவாசல் ராஜநிலை எந்த மூலையில் இருக்க வேண்டும்? south ஃபேஸிங் ஹவுஸுக்கு தலைவாசல் மெயின் டோர் எந்த பகுதியில் இருக்க வேண்டும்? ஸோ இந்த வீடியோல இருந்து உங்க வீட்டோட நீங்க ஒப்பீடு பண்ணி பார்த்துக்கோங்க, உள்ள அமைப்போட சேர்த்து பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் தெற்க பார்த்த வீடு south ஃபேஸிங் ஹவுஸுக்கு தலைவாசல் அக்னி மூலையில் இருந்தால் பொன் முட்டை சேரும். நம்ப முடியல இல்லையா? பிருகு நந்தி நாடி ஜோதிடம் சொல்லியிருக்கு. பிருகு முனிவர் சொல்லியிருக்கிறார், தெற்க பார்த்த வீட்டிற்கு அக்னி மூலையில் தலைவாசல் வைத்தால் பொன் முட்டை முட்டையாக சேரும். பொன் முட்டை வாங்க முடியாது, அவ்வளவுக்கு தங்கத்தினுடைய ரேட் ஏறி இருக்கு. இருந்தாலும் ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு பணத்தை கொடுத்து கொண்டிருக்கும். அப்ப அக்னி மூலையில தலைவாசல் வச்சுட்டோம்னாக்கா கிச்சன் எங்க சாமி வைக்கிறது? பெரும்பகுதியானவர்கள் தெற்க பார்த்த வீட்டிற்கு பிழையாக செய்வதற்கு உண்டான காரணம், தெற்க பார்த்த south ஃபேசிங் ஹவுஸுக்கு அக்னி மூலை கிச்சன் வச்சுட்டு கன்னி மூலை வாசல் வச்சிருவாங்க, பிழை. அப்ப தெற்க பார்த்த வீட்டிற்கு அக்னி வாசல் வைத்து வாயு மூலையில நீங்க கிச்சன் வச்சுக்கோங்க. கன்னி மூலையில பெட்ரூம், ஈசானத்துல அப்பா அம்மா படுக்கிறதுக்கு உண்டான அறை. யாரெல்லாம் அப்பா அம்மாவை கூட வச்சு பார்த்துக்கிறாங்களோ அவங்களுக்கு பணமழை கொட்டும். அவங்க ஏசுறாங்க, சார் நாங்கள் அவங்க அண்ணன் வீட்டுக்கு அனுப்பிட்டோம், அக்கா வீட்டில் அனுப்பியிருக்கிறோம், தங்கச்சி வீட்டில் இருக்கு. உங்க ஜாதகத்துல நீங்க நல்ல கரணத்தில் பிறந்திருக்கிறீங்க, ஒருவேளை கரசை கரணத்துல பிறந்திருக்கிறீங்க, வனிசை கரணத்துல பிறந்திருக்கிறீங்க. அப்பா அம்மாவை பார்த்துக்காம நீங்க வெளியே வச்சு கூட்டி போய் விட்டுட்டீங்கன்னா வீடு கட்டும்போது உங்களுக்கு தடைகள் ஏற்படும். கூட வச்சுக்கிறது ஒரு மொத்தம் வந்து ஒரு நாளைக்கு அவங்க 8 இட்லி இல்லைன்னா 25 இட்லி சாப்பிட போறது கிடையாது. 2 இட்லி சாப்பிடுவாங்க. பேரம்பேத்திகளை பார்த்துக்குவாங்க, உங்களை பார்த்துவாங்க. அவங்களுடைய ஆரோக்கியத்தில் பிழை ஏற்படும் போது சின்ன சின்னதாக ஒரு திட்டுறதுக்கு உண்டான அமைப்பு ஏற்படுவது. அதை நீங்கள் பெருசாக கணக்கில் எடுத்துக்காதீங்க. அப்பா அம்மாவை கூட வச்சுக்கோங்க, நலமாக இருப்பீங்க. தெற்கு பார்த்த வீட்டில் இருக்கிறவங்க தாய் தகப்பனாரை கூட வச்சுக்கோங்க. வணக்கம்.